பெரியாரும் தளபதி அண்ணாவும் என்னும் தலைப்பில கழகத்தின் பரப்புரை செயலாளர் வழக்குரைஞர் மா அருள்மொழி அவர்கள் உரையாற்ற உள்ளார்கள். இந்த இனிய நிகழ்விற்கு வருகை தந்துள்ள சிறப்புரையாளரையும் மற்றும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகின்ற தோழர்களையும் வரவேற்கின்ற இனிய கடனாற்ற புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் தோழர் கலையரசன் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
நேரத்தின் நெருக்கடி கருதி அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்து இன்றைய நிகழ்விற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் அப்பா அவர்களையும், நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கின்ற புதுமை இலக்கிய தென்றலின் தலைவர் பாவலர் ஐயா அவர்களையும் மற்றும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தோழர் பிரின்ஸ் உள்ளிட்ட கழக பொறுப்பாளர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று தலைமையுரையாற்ற பாவலர் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
இந்த இனிய நிகழ்விற்கு சிறப்புரையாற்ற வந்துள்ள வழக்குரைஞர் அம்மா அருள்மொழி அவர்களே, இன்றைய தினம் தனது பிறந்த நாளை எங்களோடு கொண்டாடுகின்ற ஒரு நல்வாய்ப்பை எங்களுக்கு தந்தருளி கழகத்தின் கிராம பரப்புரை செயலாளர் அதிரடியார் அவர்களே, புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் ஐயா புலவர் வெற்றியழகன் அவர்களே, ஐயா அவர்களுக்கு அடுத்த மாதம் 90 வயது. அந்த நிகழ்வினை ஒரு பெரிய நிகழ்வாக இந்த மேடையிலே கொண்டாட இருக்கின்றோம். ஐயாவின் புத்தகம் வெளியிடப்படுகின்றது. மற்றும் இங்கே வருகின்ற தோழர்கள் அத்தனை பேருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை கூறி, இடையிலே நான் நிற்பதா எதுவும் நான் அம்மாவை விட மேலாக எதுவும் சொல்ல முடியுமா என்று யோசித்து பார்க்கின்ற போது அப்படியெல்லாம் ஒன்று சொல்லிவிட முடியாது என்ற முடிவுக்கு நானே வந்து அண்ணா அவர்களுக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். எதற்கும் அச்சப்படுவார். 67 வெற்றி பெற்ற போது கூட வெற்றி பெற்று விட்டோமா, நான் தான் அரசமைக்கப் போகிறோமா என்கின்ற அந்த ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அச்சத்திற்கு உட்பட்டவனாக நான் இன்று நின்று கொண்டிருக்கின்றேன். அம்மாவுக்கு இடையில சிறு ஒரு 2 நிமிடம் ஒரு சிறப்பான ஒரு செய்தி. சம்பத் அவர்களும் அண்ணா அவர்களும் ஒரு திரைப்படம், ஆங்கில திரைப்படம் பார்த்துக் கொண்டிருந்தார். டிஸ்ரேலி என்னும் ஒரு இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த புரட்சி வீரனை பற்றிய கதை பின்னணியாக கொண்ட வரலாற்று திரைப்படம். அரசை எதிர்த்து இவன் குறை கூறி புரட்சி எழும்பி ஒரு கட்டத்தில் அரசு இருந்து டிஸ்ரேலியே அந்த பொறுப்பை ஏற்கின்ற நிலை வரும் பொழுது அவன் தயங்குகிறான். என்னால் இதை ஏற்க முடியுமா, இந்த பளுவை நான் தாங்க முடியுமா என்று. அப்பொழுதுதான் சம்பத்திடம் சொல்கிறார்கள், நான் படுற அவஸ்தையை பார்த்தியா சம்பத்து, இதுதான்.
அப்பதான் சம்பத் சொன்னாரு, நீங்க ஏன் நான் நான் நினைக்கிறீங்க, நான் தான் தாங்க போகிறோம், நீங்கள் மட்டுமில்லை, கழகம் தாங்க போகிறது, கழகம் உங்களிடம் இருக்கின்றது என்று சொல்லி அண்ணா அவர்கள் சொல்வார்கள். அந்த நான் என்கிற வார்த்தை வேதாந்தத்திலேயே பிழையானது, அது பொது வாழ்க்கையிலே நான் என்கிற வார்த்தை இன்னும் பிழையானது, அது நுழையவே கூடாது என்று தம்பிக்கு எழுதுகிற கடிதத்தில் இத்தனை விவரங்களையும் எழுதி நாம் நாமாக இருக்க வேண்டும், நானாக இருக்கக்கூடாது என்று சொல்ல நமக்கெல்லாம் பாடம் சொல்ல ஒரு பேராசிரியர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த நாள். நாளை மறுநாள் தந்தை பெரியார், நம்மளையெல்லாம் ஆளாக்கிய ஆசான் தந்தை பெரியாரின் பிறந்த நாள். இந்த 2 நாட்களையும் தமிழ்நாட்டிலே நமது தமிழர்களின் தன்மானத்தை மீட்டெடுத்த மாபெரும் அந்த 2 தமிழ் ஆளுமைகளுக்கு நன்றி செலுத்தும் இடமாகத்தான் இன்றைக்கு இந்த பிறந்த நாள் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. அம்மா அவர்களுக்கு வழிவிட்டு நான் எனது தலைமையுரையை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறேன்.